Audio Jungle. Audio Jungle.
ரெண்டு வாகனம் நடத்தி மூணு வருஷம் கண்ட்ரோல்ல நாங்க செஞ்சு அழகா ஒரு
நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் நான் சொல்லுங்க மேடம், நீங்க சொல்லுங்க.
இல்ல என்ன என்ன ஒருத்தர் சொல்லி முடிஞ்சு அடுத்தவர் சொல்லுங்க.
நடைமுறைக்கு
ஒரு சிறு குழந்தைக்கு
ஒருத்தர் பேச
வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி போகக்கூடாது.
கூட
ப்ரொபோசல் போடு, ஒருத்தர் பேச,
நடைமுறையெல்லாம் செய்ய வேணாம்னு அப்ப சொன்னுச்சு.
ஏற்கனவே பாரம்பரியமா எழு
அவர் பேச விடுங்க. என்னங்க நீங்க பேசுங்க. அவர் பேசி முடிச்சா அப்புறம் பேசுங்க.
ரோட்ல எல்லாம் எல்லாரும் பேச முடியாப்பா, ஒரு ஆளுக்கு ஒரு பிரதிநிதி தான் பேசி முடிச்சாதான்
அவர் பேசி முடிச்சுட்டு அடுத்தவன் யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. கொஞ்சம் உட்காருங்க.
முறையா நடத்திமா. ஒரு சிறு குழந்தை கூட எந்த விதமான இது இல்லாம ஏற்கனவே பாரம்பரியமா செய்யற க அந்த உபயதாரங்களாம் எந்த சிறு கௌரவ குறை கூட இல்லாமல் ரெண்டையும் திருப்தியா நடத்தி முடிச்சு ஒரு மரத்தேர் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சிருக்கோம்.
பேசுறது ரெக்கார்டு.
மரத்தேர்லாம் இப்போ வந்து ஒரு சாதாரண சின்ன கோயில எங்க ஏரியா மாதிரி ஒரு கோயிலெல்லாம் மரத்தேர் இதெல்லாம் ஒரு பெரிய நல்ல ஒரு வரப்பிரசாதம்மா. என்ன சொல்றீங்க? எத்தனை கோயில் உங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ எங்க ஏரியாவுக்கு ரெண்டு தேர் இருக்குன்னா அது எவ்வளவு கௌரவமான விஷயம். அது ஏன் நிற்க வச்சுக்கிட்டே என்ன பண்ண, இந்த வருஷம் உனக்கு சோறு போடுறேன், அடுத்த வருஷம் உனக்கு சோறு போடுறேன்னு அதெல்லாம் கேட்பாங்களா அவங்க? குழந்தையும் தெய்வம் கொண்டாடினா தான் திருவிழாங்கிறது தான் அதுல இது. இந்த முந்தா நாள் கூட அந்த யூடியூப்ல ஒருத்தர் சொன்னான், அழகர் வர்றதுக்கு சொல்றான், ஏய் சாமி சன்னதியை விட்டு நம்ம வீட்டுக்கு வருதுலே கொண்டாடுங்களே. கேட்கவே அவ்வளோ நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குமா சொல்லுங்கம்மா. ஆ கொண்டாடுறதுக்கு தாம்மா அது.
அம்மா நான் சொல்லுங்க, நீங்க பேசி அவர் பேசி
அவர் சொல்லி முடிக்கட்டுங்க. என்னங்க பேச அவர் முடிச்சாருன்னா அப்புறம் அடுத்த ஆள் பேசுங்க. ஒருத்தர் பேச மட்டும் பேச
என்னென்ன சொல்ல வர்றீங்க? என்ன சொல்ல வர்றீங்க?
நீங்க முடிச்சிருங்க, முடிங்க, பேசி முடிங்க. முடிச்சா தானே அடுத்த ஆள் பேச முடியும்.
இதுதாம்மா முறை. ஏற்கனவே செஞ்சு முடிச்சிருக்கோம். கடைசியா இது பண்ணியாச்சு. கும்பாபிஷேக கமிட்டிக்கு இப்போ அடுத்தாப்புல ஃப்ரெஷ்ஷாக இந்த வருஷம் திருவிழாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. கும்பாபிஷேகத்தோட அந்த கமிட்டி முடிஞ்சுச்சு இல்லைங்களா? அதே இது நாங்கள் லாஸ்ட் டைம் நாங்கள் எப்போ திருவிழா நிறுத்தணுமோ அதுக்கப்புறம் இது வரைக்கும் திருவிழா நிறுத்தல. கடைசி கமிட்டி எங்கள் கமிட்டி தான். எடுப்பா நோட்டீஸா கிடையாது. பாருங்க, மூணு வருஷமும் எவ்வளோ இதாக நன்னி இப்போ பண்ணியிருக்கோம் அப்படின்னு. தேர்கள் திருத்தேர்கள் அப்படின்னு எங்கள் நோட்டீஸில் பார்த்துருக்கீங்களா? திருத்தேர் உற்சவம் வரும் பாருங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. திருத்தேர்கள் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அது எங்களுக்கு அந்த இது கிடைச்சிருக்கு. எங்கப்பா
இருக்குண்ணே, எல்லாமே நான் நாலு வருஷமாக இருக்கு, அதில் தான் இருக்குது. ரெண்டு.
கிடைச்சிருக்கு? அது ஏன் அவ இழக்கணும்? மேன் பவர் சர்ப்ளஸாக இருக்குமா? சர்ப்ளஸாக இருக்குமா? செய்யறதுக்கு ஈகராக ரொம்ப பேர் இருக்காங்க. செய்யறதுக்கு ஆள். எங்க நான் சிறு வயதுலலாம் சாமி தோளில் தான் தூக்கிடுவோம், சகடை எல்லாம் கிடையாதுமா. இப்போ ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே தான் சகடை வந்து தோளில் தூக்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் செய்யணும்.
அதாவதுமா மணி பேசிட்டீங்களா? நான் சொல்லட்டுமா?
என்ன இல்லை, நீங்க பேசுங்க, நான் பதில் கொடுக்குறேன்.
அம்மா இங்க பாருங்க அம்மா, அம்மா நாற்பது ஆண்டு காலத்துல நான் ஒரு பத்து திருவிழா நடத்திருக்கேன்.
எங்கப்பா
பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு கூட்டம் போட்டு இந்த மாதிரி ரெண்டு சாமி ரெண்டு தேர் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி கூட்டத்துல நீங்க எதையோ செஞ்சுட்டு போகணும்னு புத்தகத்தெல்லாம் போட்டு வந்துட்டோம். இந்த இதுல வந்து எங்க ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த போன இந்த இவங்க மூணு தடவை திருவிழா நடத்துறாங்கிறாங்க பாருங்க, அப்ப இதுல எங்க ஆட்கள் யாருமே கிடையாது.
நாங்கெல்லாம் யாருமே கலந்துக்கல. அவங்க பாட்டுக்கு ஏதோ செஞ்சாங்க, விட்டுட்டோம். அப்புறம் திருப்பணி நடந்துச்சு. சரி, இப்ப கருத்து ஒருமித்து செய்யலான்றது ஒரு கருத்து சொல்லும்போது இந்த ரெண்டு சாமி ரெண்டு தேருங்கும் போது எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை.
வாகனதாரர்கள்
அவங்க செய்யறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க?
ரெண்டு தேர் வந்து உபயோக ஃபுல்லா வச்சிருக்கீங்களா?
ஃபுல்லா இருக்குமா? நாங்க இந்த பாருங்க, இந்த வருஷம் அடுத்த நோட்டீஸ் பாருங்க. வாகனம் உபயதாரர்கள் ஏற்கனவே செய்யறவங்க ரெண்டாவது வாகனத்தை நானே செய்யறேன்னாலும் சரி, இல்லைன்னாலும்
செய்யலாமா? அந்த மூணு ஆண்டுகள் இவங்க செஞ்சாங்க.
நாங்க இருக்கிறது
உபயம் செய்யறவங்க நாங்க காலங்காலமா செய்யறோம். அஞ்சு தலைமுறையா செய்யறோம். அஞ்சு தலைமுறையா நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அதை இந்த திருவிழா எங்களுக்குன்னு ஒரு இதுக்கு மண்டபப்படி இருக்கு.
ரெண்டு தேரவன் கேக்குறாங்க.
ஆமா, ரெண்டுல ஒண்ணு.
ரெண்டு தேரைவன் கேக்குறாங்க.
அஞ்சு தலைமுறையா செய்யறோம்.
மனிதர்
இப்ப புதுசா இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
கோயில்லாம் டெவலப்மெண்ட்
எங்க பேரை கேட்காம எப்படி நோட்டீஸ் அடிக்கலாம்? அதை சொல்லுங்க. எங்க எங்க வாகனம் நாங்க சொந்தமா செஞ்ச வாகனம் அஞ்சு தலைமுறையா செய்யறோம்.
எல்லாம் வாங்கிக்கோங்கம்மா. நீங்க எந்த எல்லாம் பேசுறதையும் வாங்கிக்கோங்க.
அஞ்சு தலைமுறையா நாங்க இந்த
வாகனதாரர்கள் இருக்காங்க. நீங்க யார்கிட்ட வேணாலும்
எங்க தாத்தா காலத்துல இருந்து ஒரு ஒரு சாமி தான் வந்துட்டு இருக்கு. அந்த சாமி தான் புதுசா மூணு
புதுசா வந்து நடைமுறை கொண்டு வராங்க.
மெஜாரிட்டி எல்லாம் அப்படிலாம் பார்க்க முடியாதுங்கம்மா, அப்படிலாம் பார்க்க முடியாது.
அப்படியெல்லாம் பார்க்க முடியாதுன்னா நீங்க மீட்டிங் போட்டு எங்க பேரை கேட்டீங்களா?
ஏய், நீ பேசுறா, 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 கொஞ்சம் அமைதியா இரு. அவங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
பொதுஜன கருத்து கேளுங்க.
கேளுங்க.
அம்மா, இந்த ஏரியாவுல இப்ப கோயில்ல இருக்க ஸ்ட்ரென்த் இருக்கு அஞ்சு பர்சன்ட் தான்.
கோயில்ல பாத்து
உபயதாரர் கூட்டம் நாங்கெல்லாம் பேசுறோம். உபயதாரர் தான் கூட்டம். நீங்க உட்கார்ந்து கேளுங்க.
கேளுங்க. ஒவ்வொருத்தரா எழுதுங்க. ஒவ்வொருத்தரா எழுதுங்க. அவங்க உங்க கருத்தை கேளுங்க.
எங்களுக்கு ஆட்சேபனையம்மா.
அவ்வளவுதான்.
உபயதாரங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. அந்த கோயிலே தனி.
நீங்க
வேலைக்கு ஆகாதுங்க. ஆளாளுக்கு பேசினா வேலைக்கு ஆகாது. கோயிலுக்கு தான் போகணும்.
நிறுத்தல முடியாது, நிறுத்த முடியாது, நிறுத்த முடியாது, நிறுத்த
தலைமுறைக்கு போகும் இந்த பகை. இதோட முடிக்கலாம்.
பிரியப்படுறோம்.
காமராஜ் மென்ஷன்
ஏங்க, நம்ம வந்து திருவிழா நடத்தணும்னு ஆசைப்படுறோம்.
விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. பாதியில தேரை விட்டுட்டு போயிட்டாங்க. தேரை இழுத்துட்டு வந்தாங்க. ரெண்டு வருஷமா செஞ்சு தேரை பாதியில விட்டுட்டு போயிட்டாங்க. தேரை இழுத்துட்டு வந்து மாதிரி ஆயிடுச்சு. நாங்க.
என்னப்பா?
அவர் ஏதோ தெ- வேற கோயில் இதை சொல்றாரு.
அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தொடர்ந்து நடத்த முடியல அவங்களால. அதையே விட்டுட்டாங்க.
தேர் வந்துச்சா இல்லையா?
எப்பா, நீங்க
அம்மா, வேலை
ரெண்டுங்கிறப்ப சௌகரியத்துக்கு வரணும்.
ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ரெண்டு ரெண்டு தேருக்கு யாரு?
ஆமா, அப்புறம் இப்படி ஆளாளு பேச நீங்க கேட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஐயா, வாகனம் இருக்கவன் சொந்த வாகனக்காரன் அதுக்கப்புறம் பேசுங்க ஏதாவது.
வாகனம்னா வாகனத்துக்கு உள்ளவங்க ஒவ்வொரு வாகனத்துக்கு ஒரு ஆளா இருக்க சொல்லலாம்.
அது மாதிரி உட்கார சொல்லுங்க, மத்தவங்கள வெளியே போக சொல்லுங்க.
கட்டினா அப்புறம் யாரு கேட்கறது? ஒரு ஆள்
வாகனத்துல ஆரம்பத்திலேயே செஞ்சா மூணு பேர் தான் மூணு பேர் தான் இருப்பாங்க.
நாங்களே தேரா
நீ பேசாத, நீ பேச தப்பு.
பெரிய ஆளு எல்லாம் தான் இருக்கான். அப்பா, பெரிய ஆளு தான் எல்லாம். உங்க சோறு தேங்காய் மூடிக்கிறவனு கோயிலுக்கு வரவன் இருக்கான்.
இன்னைக்கு இருக்கா நாளைக்கு இருக்கா?
ஆமா.
இன்னைக்கு இருக்கா, நாளைக்கு இருப்பியா?
பரம்பரையா ஒரு வாகனத்துக்கு மூணு பேர் செஞ்சாங்க, மூணு பேர் தான் உட்கார்ந்துருக்காங்க. யாரும்
நாலு.